Welcome to Mani Talkies. இது திரைப்பட விமர்சன காணொலி கிடையாது. புகழ்பெற்ற இயக்குநரை பற்றியுடைய ஒரு முக்கியமான சம்பவத்தை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். வாலிப வாலிங்கிற புத்தகத்தின் மூலமாக அதை படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். இதை சொன்னவர் வந்துட்டு கவிஞர் வாலி அவர்கள் தான். அந்த காலகட்டத்தில் வந்துட்டு இந்த மியூசிக் டைரக்டர் வந்துட்டு தீவிரமாக ட்ரை பண்ணுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு வந்து இவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. மியூசிக் டைரக்டராக ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இவர் வந்து சந்தோஷத்தோடு வந்துட்டு க கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து அன்றைக்கி இவரோட பாட்டு பாடல் ரெக்கார்டிங் டேட் அன்றைக்கி அன்றைக்கி போய் ப்ரொடியூசரை சந்திக்கிறாரு. ஆனால் ப்ரொடியூசர் வந்துட்டு, இல்லைப்பா உன்னோட டியூன் சரியில்லை, நான் வேறு மியூசிக் டைரக்டரை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், இன்னொரு சந்தர்ப்பத்தில் உனக்கு வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இவர் வந்துட்டு அன்றைக்கி அந்த கால அன்றைக்கி வந்து அவருடைய மனசு எப்படி இருக்குன்னு நம்ம வந்து அனுபவிச்சவங்களுக்கு தான் அதெல்லாம் தெரியும். உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சி மிஸ் ஆன அவருடைய வலி எப்படி இருக்குன்னு சொல்லி அதை அனுபவபூர்வமாக அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் அவர் சோர்ந்து போகாமல் தொடர்ந்து ட்ரை பண்ணுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வந்துட்டு அஞ்சு வருஷ காலம் எட இடப்பட்ட காலம் இவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அந்த ஒரே படத்தில் வந்து புகழின் உச்சியை அடைகிறாரு. அந்த படம் தான் அன்னக்கிளி. இந்த ட மியூசிக் டைரக்டர் தான் வந்துட்டு இசைஞானி இளையராஜா அவர்கள். இப்போ வந்து இவருக்கு பதிலாக ஃபிக்ஸ் பண்ண அவர் வந்து ரமணி ஸ்ரீதர் ஒரு மியூசிக் டைரக்டர். அந்த படத்தோட பேர் வந்து உயிர். அந்த கம்பெனி பேர் வந்து டிவிஎஸ் கம்பெனி. இதில் இந்த டி இந்த டிவிஎஸ் அந்த மோட்டார் கம்பெனியாக கூட இருக்கலாம். ஏன்னா வந்து ஒரு இன்னொரு இடம் படிச்சிருக்கேன், நான் ஒரு புத்தகத்தில் படிச்சிருக்கேன். டிவிஎஸ் கம்பெனி வந்து ஒரே ஒரு படம் தயாரித்து அதோட போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த படமாக கூட இருக்கலாம். இந்த படத்தை ஃபைனான்ஸ் பண்ண வந்து ஜெமினி பட நிறுவனம் தான் ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கு. இதெல்லாம் வந்துட்டு வாலி சார் மூலயமா படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இதுக்கு மேலே சில விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன் நான். என்னென்னா அந்த ரமணி ஸ்ரீதர் யார், அவர் அதுக்கப்புறம் தொடர்ந்து படம் பண்ணாராங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. அப்புறம் அந்த கூகுளில் போய் அப்புறம் வந்து இந்த உயிர் படம் வந்து யூடியூப்பில் இருக்கா அப்படின்னு ஒரு விஷயம். அப்போ கூகுளில் போய் சர்ச் பண்ணும்போது உயிர் படத்துடைய படமே இல்லை அந்த யூடியூப்பில். ஒரே ஒரு சாங் மட்டும் இருக்குது, அது கூட வீடியோ கிடையாது, ஆடியோ மட்டும்தான் இருக்குது. ரமணி ஸ்ரீதர் வந்துக்கிட்டு தான் டிஎஸ் ராகவேந்திரா பேரில் வந்து நிறைய படம் நடிச்சிருக்காரு. குறிப்பாக சொல்லணும்னா வைதேகி காத்திருந்தார் படத்தில் வந்துட்டு ஸ்ரீ ரேவதிக்கு அப்பாவாகவும், அக்னி அக்னிசிர சாரி அந்த படம் வந்து சிந்து பைரவி படத்தில் வந்துட்டு சுஹாசினிக்கு அப்பாவும் வந்து நடிச்சிருக்காரு. ஆனால் அவர் மியூசிக் டைரக்டராக வந்து ரெண்டு படம் வந்து பண்ணியிருக்காரு. யாகசாலைன்னு ஒரு படம், அப்புறம் வந்து நினைவில் நின்ற மலர் இருக்கிற படமும். இதெல்லாம் வந்துட்டு இந்த யூடியூப்பில் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு அன்றைய காலகட்டத்தில் ரசிகர்கள்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து அந்த படத்தை அந்த உயிர் படத்தை நடித்தவங்க வந்துட்டு முத்துராமன் சரோஜாதேவி. அதாவது கிரைம் த்ரில்லர் மூவியாக இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சென்னை மிட்லேண்ட் தேட்டரில் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து இவ்வளோ விஷயங்கள் வந்துட்டு நமக்கு தெரியாத விஷயங்கள்லாம் வந்துட்டு எனக்கு அன்றைக்கி தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதை ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதெல்லாம் வந்துட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. இனிமேல் இந்த மாதிரி சுவாரஸ்யமான சம்பவங்களை வந்துக்கிட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Facing it all, fearless.